TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஜோதிட பதிவுல நம்ம பார்க்க போறது திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கும்போது தசவித பொருத்தங்கள் 10 பொருத்தங்கள் பார்க்கிறோம். அதுல மிக முக்கியமான பொருத்தங்கள் ரஜு பொருத்தம், இது மாதிரியான பொருத்தங்கள்ல என்ன பொருத்தங்கள் இருக்குன்னு பார்த்து எத்தனை பொருத்தம் இருக்குன்னு பார்த்து திருமணத்தை நிர்ணயிக்கிறோம். அடுத்தபடியாக திருமணத்தை ஜாதகத்துப்படியும் நட்சத்திரப்படியும் பொருத்தம் இருந்தும் நம்ம வேண்டாம்னு சொல்றோம். எதனால வேண்டாம்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தா, இப்போ ஒரு ஜாதகர் பாத்தீங்கன்னா மேஷ ராசியில பிறந்திருக்காருன்னா அவர் பிறந்த ராசியில இருந்து 6வது ராசியும் 8வது ராசியும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. 1 2 3 4 5 6, அதாவது மேஷ ராசியில பிறந்த ஒருத்தருக்கு கன்னி ராசியில இருக்கக்கூடியவரை திருமணம் செய்யக்கூடாது. அதே மாதிரி 8வது ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியும் திருமணம் செய்யக்கூடாது. அப்ப ரிஷபத்துக்கு பார்க்கும்போது 1 2 3 4 5 6, ரிஷபத்துக்கு துலாம் கூடாது. ரிஷபத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது 8வது வீடு தனுசு கூடாது. மிதுனத்துக்கு பார்க்குறோம் 1 2 3 4 5 6, மிதுனத்துக்கு விருச்சிகம் 6ஆம் வீடு, மிதுனத்துக்கு மகரம் 8வது வீடு. கடகத்தை பார்க்குறோம் 1 2 3 4 5 6, கடகத்துக்கு தனுசு 6ஆம் வீடு, கும்பம் 8ஆம் வீடு. சிம்மத்துக்கு பார்க்குறோம் 1 2 3 4 5 6, சிம்மத்துக்கு மகரம் 6ஆம் வீடு, சிம்மத்துக்கு பார்த்தா மீன வீடு அப்படிங்கிறது 8ஆம் வீடு பார்க்குறோம். கன்னி பார்க்குறோம் 1 2 3 4 5 6, அதாவது இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு கும்பம் 6ஆம் வீடு, மேஷம் 8ஆம் வீடு தவிர்க்கிறோம். துலாத்தை பார்க்குறோம் 1 2 3 4 5 6, மீன வீடுங்கிறது 6ஆம் வீடு, ரிஷப வீடு 8ஆம் வீடு. அடுத்த விருச்சிகத்தை பார்க்குறோம் 1 2 3 4 5 6, மேஷ வீடு அப்படிங்கிறது 6ஆம் வீடு, மிதுன வீடுங்கிறது 8ஆம் வீடு பார்க்குறோம். அதுக்கு அடுத்தபடியா தனுசு பார்க்குறோம் 1 2 3 4 5 6, தனுசுக்கு ரிஷபம் 6ஆம் வீடு, கடகம் 8ஆம் வீடு அப்படின்னு வரும். அடுத்தது மகரத்தை பார்க்குறோம் 1 2 3 4 5 6, மகரத்துக்கு மிதுன வீடு 6ஆம் வீடு, சிம்ம வீடு 8ஆம் வீடு அப்படின்னு வந்துடுது. அதுக்கு அடுத்தபடியா கும்பத்தை பார்க்குறோம் 1 2 3 4 5 6, கும்பத்துக்கு கடகம் அப்படிங்கிறது 6ஆம் வீடு, கன்னிங்கிறது 8ஆம் வீடு. அடுத்தபடியா மீனத்தை பார்க்கணும் 1 2 3 4 5 6, சிம்ம வீடுங்கிறது 6ஆம் வீடு, துலாம் வீடு அப்படிங்கிறது 8ஆம் வீடு. அப்போ உங்களுக்கு பாருங்க, எல்லா ராசி சக்கரங்கள்லயும் 2 2 இன்ட்டு போட்டிருப்பேன், வேண்டாம் வேண்டாம். அது எதை அடிப்படையாக கொண்டுன்னா அந்த ராசில இருந்து மற்ற நான் போட்டிருக்க அந்த ராசி 6வது ராசியாவோ 8வது ராசியாவோ வரும். அது மாதிரி 6வது ராசியும் 8வது ராசியாவது ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. ஆண் பிறந்த ராசியிலிருந்து 8வது ராசி பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது, ஆண் பிறந்த ராசியிலிருந்து 6வது ராசி பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது. அதே மாதிரி பெண் பிறந்த ராசியிலிருந்து 6வது ராசி ஆணையும் திருமணம் செய்யக்கூடாது, 8வது ராசி ஆணையும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. இதற்கு விதிவிலக்கு உண்டானா உண்டு. எப்போ அப்படின்னு கேட்டா ரெண்டு பேருடைய ஜாதகமும் சுத்த ஜாதகமா இருந்து அந்த ரெண்டு ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசைகள் எழுதி பார்க்கும்போது திசைகளும் நல்ல தசை நடக்கும் பொழுது கண்டிப்பாக திருமணம் செய்து கொள்ளலாம். இதுல மிக முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தா, பொதுவாகவே 6வது ராசியும் 8வது ராசியும் திருமணம் செய்யக்கூடாது. சரிங்களா? தவிர்க்க முடியாத சில காரணங்கள்ல இது மாதிரியான திருமணங்கள் நடந்திருக்கிறதை நம்ம பார்த்திருப்போம். அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சச்சரவுகள், கொஞ்சம் பிரச்சனைகளோடவே போயிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை அமையும். ஆகையினால முடிந்தவரை 6வது ராசியும் 8வது ராசி, நம் பிறந்த ராசியிலிருந்து 6வது ராசி 8வது ராசி, ஆணாக இருந்தா பெண்ணையும் பெண்ணாக இருந்தா ஆணையும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. ஆகையினால ஜாதகம் பார்க்கும் பொழுது திருமணத்திற்கு இந்த காரணிகளையும் மனதுல வைத்து பொருத்தம் பார்க்கறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பார்த்து திருமணத்தை முடிவு பண்ணினா வாழ்க்கை சிறப்பாக அமையும். மேலும் ஜோதிடம் சார்ந்த பல தகவல்களை உங்களுக்கு கொடுக்க போறேன். ஆகையினால கமெண்ட் செக்ஷன்ல நீங்க அதை பத்தின தெளிவுகளை எழுதுங்க. கண்டிப்பா அந்த கேள்விக்கான பதில்களை நான் இது மாதிரியான முழு விளக்கத்தோடு கொடுக்குறேன். மீண்டும் ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.